எல்லாம் இன்பமயம். உறவது நமக்கு உற்ற துணையாகுமா? நட்பது நமக்கு நல்ல வழி காட்டுமா? இந்த இரண்டுமே கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. உறவு என்பது இரத்த சம்பந்தப்பட்டதினாலே சில நேரங்களிலே துணையாகவும் இருக்கும், சில நேரங்களிலே வஞ்சகமாகவும் இருக்கும். நட்பு என்பது ஆழ்ந்த பிணைப்பும் இருக்கும், நய வஞ்சகமும் இருக்கும். இதற்கு எப்படி நாம் அடையாளம் காண்பது? அடையாளத்தை தருபவர்கள் வேஷத்தை போடுபவர்களாக ஆகிவிட்டால் நமக்கு மிஞ்சுவது ஏமாற்றமே. அதனால் எச்சரிக்கை என்பது ஒவ்வொருவருக்கும் தேவை. எச்சரிக்கையோடு உறவானாலும் நட்பானாலும் தன்னுடைய பழக்க வழக்கங்களை வைத்து கொள்ள வேண்டும். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.